நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிற்பகல் மூன்று முப்பது மணி அளவில் கோவை மாநகராட்சி தலைமை பொறியாளர் உயர் திரு அன்பழகன் அவர்கள் தலைமையில் நுகர்வோர் காலாண்டு கூட்டம் நடைபெற்றது. மேற்படி கூட்டத்தில் சாலைகளில் திரியும் கால்நடைகளையும் நாய்களையும் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க கோரியும், சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரியும், மாநகராட்சி ஆளுகைக்குட்பட்ட அனைத்து பழுதடைந்த சாலைகளையும் சீரமைக்க நடவடிக்கை எடுக்க கோரியும், மாநகராட்சி பள்ளிகளின் கழிப்பிடங்கள் நன்கு பராமரிக்க கோரியும், அனைத்து பகுதிகளிலும் தொடர் நடவடிக்கையாக கொசு மருந்து அடிக்க நடவடிக்கை கோரியும், வீதிகள் தோறும் சேகரிக்கப்படும் குப்பைகளை எடுத்து செல்லும் கனரக வாகனங்களில் வலைகளை கட்டி பாதுகாப்பாக எடுத்து செல்ல வேண்டும் எனவும், மாநகராட்சி நிர்வாக ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள குளங்களில் உள்ள தாமரை இலைகளை அகற்ற குளங்கள் நன்கு பராமரிக்கப்பட வேண்டும் எனவும் பல்வேறு கோரிக்கைகள் விடப்பட்டது. காரமடை ரவிராம் திருமண மண்டபம் அருகே என் எம் எஸ் தனியார் பேருந்து சாலையோரம் இருந்த வாகனங்கள் மீது மோதியதில் கீதாமணி முட்டை கடை பணியாளர் ஒருவர் பரிதாபமாக பலியானார். கோவை மேட்டுப்பாளையம் ரோட்டில் காரமடை ரவிராம் மண்டபம் அருகே அதிவேகமாக வந்து விபத்துக்குள்ளான பேருந்தில் ஒருவர் பலி. மேலும் பேருந்து காவல் நிலையம் செல்லும் போது பிரேக் பிடிக்காமல் நடுரோட்டில் தடுப்புகளை உடைத்து நின்ற பேருந்து. பூமலூர் பகுதியில் நேற்று பனியன் வேஸ்ட் குடோனில் பயங்கர தீ விபத்து. ரூபாய் ஒரு கோடி மதிப்பிலான பனியன் கழிவுகள் எரிந்து சேதமடைந்ததாக நிறுவன உரிமையாளர் தெரிவித்துள்ளார். பழனி நகர் அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்கள் மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டு சனிக்கிழமை பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெறும் கடையடைப்பு போராட்டத்தினை முன்னிட்டு பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களின் நலன் கருதி எவ்வித கட்டணம் இல்லாமல் காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை மலைக்கோவிலில் அன்னதானம் தடையின்றி வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர மலைக்கோவிலில் இரண்டாயிரம் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்படும். இரு வீதியில் பக்தர்கள் மற்றும் ஆதரவற்றோருக்கு மலை சுற்றி ஐந்து இடங்களில் பிஸ்கட், பழங்கள், உணவுப் பொட்டலங்கள் மற்றும் தண்ணீர் பாட்டில்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கிரிவல பாதையில் பக்தர்களுக்கு குடி தண்ணீர் தங்கு தடையின்றி கிடைக்க பல இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே பழனியில் வணிகர்களின் கடையடைப்பை கருத்தில் கொள்ளாமல் பக்தர்கள் திருக்கோயில் செய்துள்ள ஏற்பாடுகளை கருத்தில் கொண்டு பழனி கோவிலுக்கு வருகை புரிந்து தங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொண்டு முருகப்பெருமானின் திருவருள் பெற்று உய்யுமாறு பழனி திருக்கோவில் நிர்வாகம் செய்தி வெளியிட்டுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.